வணக்கம். கார்த்திகை தீபம் பத்தி நீங்க அனுப்புன அந்த குறிப்புகளை படிச்சேன். ரொம்ப அருமையா இருந்துச்சு. அத படிச்சப்புறம் தான் தோணுச்சு, நமக்கு தெரிஞ்ச கார்த்திகை தீபம் வேற, ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஆழமான விஷயங்கள் வந்து டோட்டலா வேறன்னு. வருஷம் வருஷம் வீட்ல விளக்கேத்துறோம், சொக்கப்பண்ண பாக்குறோம், ஆனா அதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய தத்துவமும் அறிவியலும் இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
கரெக்ட். நாம பாக்குறது அந்த கொண்டாட்டத்தோட வெளித்தோற்றம் மட்டும்தான். ஆனா நீங்க அனுப்புன அந்த குறிப்புகள் இருக்கிறபடி பார்த்தா இந்த ஒரு பண்டிகை ம் பிரபஞ்சம் எப்படி உருவாச்சுங்கிற பிக் பேங் தியரியில இருந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற குண்டலினி சக்தி வரைக்கும் எல்லாத்தையும் இணைக்குது. நெருப்ப நாம வெறும் வெளிச்சமாவும் வெப்பமாவும் பாக்குறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் அதை ஒரு மகா சக்தியா, பரம்பொருளோட வடிவமாவே பார்த்திருக்காங்க. அந்த பார்வையை தான் நம்ம இன்னைக்கு விரிவா அலச போறோம்.
அதுலயும் வேதங்கள்லயே முதல் வேதமான ரிக்வேதம் அக்னிய வணங்கி ஆரம்பிச்சு அக்னியிலேயே முடியுதுன்னு படிச்சப்போ ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. முதல் வரியே அக்னியே புரோஹிதன் அப்படின்னு தொடங்குறதுக்கு என்ன காரணம்? மத்த தெய்வங்களை விட அக்னிக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்?
இது ஒரு அருமையான கேள்வி. ஏன்னா அக்னி வெறும் தெய்வம் இல்ல, அது ஒரு ஊடகம், ஒரு பிரிட்ஜ் மாதிரி. நாம ஒரு யாகம் செய்யும்போது அங்கே மூணு விஷயங்கள் இருக்கு. யாகம் செய்யற நாம, அதாவது அறிபவன், நம்மளோட ஹவீஸ், அதாவது சமர்ப்பிக்கிற பொருள்.
அறியப்படும் பொருள்.
ஆமா, அறியப்படும் பொருள். அப்புறம் நாம யாருக்காக யாகம் பண்றோமோ அந்த தெய்வம், அதாவது அறிவு. இந்த மூணையும் ஒன்னா சேர்க்கிற சக்தி தான் அக்னி. அது நாம கொடுக்கறத சம்பந்தப்பட்ட தெய்வத்துக்கிட்ட கொண்டு சேர்க்குது. அதனால தான் அது புரோகிதன், அதாவது முதன்மையானவன்.
ஓ, அப்போ அக்னி ஒரு டிவைன் போஸ்ட்மேன் மாதிரி. ஆனா இந்த யாகத்துல ஸ்வாஹான்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்றாங்களே, நான் கூட அது ஏதோ ஒரு மந்திரம்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்க குறிப்புகள்ல அது அக்னியோட மனைவியோட பேருன்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதைக்கும் இந்த தத்துவத்துக்கும் என்ன தொடர்பு?
மிகச்சரியான இணைப்பு. ஸ்வாஹா தேவி இல்லாம அக்னியால எந்த ஹவிசையும் ஏத்துக்க முடியாதுன்னு புராணம் சொல்லுது. நாம ஸ்வாஹான்னு சொல்லி கொடுக்கிற ஆகுதிய அவங்க தான் அக்னி மூலமா தேவர்களுக்கு கொண்டு சேர்க்கிறாங்க. இதுல ஒரு அழகான தத்துவம் இருக்கு. எந்த ஒரு சக்தியும் தனியா இயங்காது, அதுக்கு ஒரு துணை சக்தி தேவை.
சிவன் சக்தி, விஷ்ணு லக்ஷ்மி மாதிரி.
அதேலாம். அது மாதிரி அக்னி ஸ்வாஹா ஒரு இணை. அந்த வார்த்தையை சொல்லும்போது நாம அந்த பிரபஞ்ச விதியை மதிக்கிறோம்.
சூப்பர். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அக்னியோட வாகனம் ஆட்டுக்கடான்னு சொல்றது. அதுக்கு ஏதாவது குறியீட்டு அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா. ஆட்டுக்கடா எப்பவுமே ஒரு மந்தைக்கு முன்னாடி தைரியமா நின்னு வழி நடத்தும். அதுக்கு பயம் கிடையாது, பின்வாங்காது. அதுபோல அக்னியும் எல்லாத்துக்கும் முன்னாடி நின்னு வழிகாட்டுது.
ம்.
இன்னொரு குணம், ஆட்டுக்கு தீராத பசி. அதுபோல அக்னிக்கும் தீராத பசி, என்ன போட்டாலும் எரிச்சுக்கிட்டே இருக்கும். முக்கியமா ஆடு ஒரு இடத்துல மேஞ்சா அந்த இடத்துல புல் பூண்டு இல்லாம சுத்தப்படுத்திரும்.
அதுபோல அக்னி நம்மளோட தீய குணங்களையும் பாவங்களையும் முழுசா எரிச்சு நம்மை சுத்தப்படுத்தணும் அப்படின்றது தான் இதோட அர்த்தம்.
நாம வெளியில பாக்குற நெருப்ப பத்தி இவ்ளோ விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த கலந்துரையாடல்ல என்ன ரொம்ப யோசிக்க வச்ச ஒரு பகுதி இருக்கு. வெளியில நாம ஏத்துற விளக்கு நமக்குள் இருக்கிற நெருப்ப புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பயிற்சி தான் உங்க குறிப்புகள் சொல்லுது. மலை உச்சியில ஏத்துற தீபத்துக்கும் நம்ம உடம்புக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்க. அது எப்படி?
இதுதான் கார்த்திகை தீபத்தோட உச்சபட்ச தத்துவம். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளேயும் இருக்கு. வெளியில திருவண்ணாமலை மாதிரி ஒரு பெரிய மலை உச்சியில ஜோதியா எரியற அக்னி நம்ம உடம்போட உச்சி, அதாவது யோக சாஸ்திரத்துல சொல்ற சகசிரதலம் அல்லது துரிய நிலைக்கு சமம்.
ஓ,
ஞானிகள் தியானத்தோட உச்ச நிலையில உணர்ற அந்த ஜோதி தர்ஷனத்தோட குறியீடு தான் அந்த மலை தீபம்.
ஒரு நிமிஷம். அப்போ நீங்க சொல்றது என்னன்னா, நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துற ஒவ்வொரு சின்ன மண் விளக்கும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய தத்துவத்தோட குறியீடுங்கிறீங்களா? இது யோசிச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு.
ஆமா, அது ஒரு மெடிடேஷன் டூல். வீட்டு வாசல்ல ஏத்துற விளக்குகள் நம்ம புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரத்தை தூண்டுற ஒரு பயிற்சி. தியானம் பண்ணும்போது அந்த இடத்துல ஒளியை கவனிக்க சொல்வாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அக ஒளியை உணர்றதுக்கான ஒரு புற தூண்டுதல் தான் இந்த தீபம். ஆக திருவண்ணாமலை தீபம் நம்ம உச்சந்தலையில இருக்கிற சகஸ்திரதலத்தையும், வீட்டு வாசல்ல ஏத்துற விளக்குகள் நம்ம புருவ மத்தியில இருக்கிற ஆக்ஞா சக்கரத்தையும் நினைவுபடுத்துது.
அப்போ நாம ஒவ்வொரு வருஷமும் விளக்கு ஏத்தும் போது தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பெரிய யோக பயிற்சியை தான் செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த சொக்கப்பனை கொளுத்துறதுக்கு பின்னாடியும் இதே மாதிரி தத்துவம் இருக்கா?
கண்டிப்பா. சொக்கப்பனைங்கிறது ஆதி அந்தம் இல்லாத ஜோதி பிழம்பா சிவன் நின்ன புராணத்தை நினைவுபடுத்துறது. அந்த நெருப்பு உயரமா மேல எழும்பி எரியறது நம்ம உடம்புல இருக்கிற குண்டலினி சக்தி மூலாதாரத்துல இருந்து மேல் நோக்கி சகஸ்திரதலத்துக்கு எழும்புறத குறிக்குது.
ஓஹோ.
ஐம்பூதங்கள்லயே எப்பவும் மேல் நோக்கி போற குணம் நெருப்புக்கு மட்டும்தான் உண்டு. பாருங்க, தண்ணி கீழ் நோக்கி பாயும், காத்து பக்கவாட்டுல வீசும். ஆனா நெருப்பு எப்பவும் உச்சத்தை நோக்கி தான் போகும். அதுபோல மனிதனோட ஆன்மாவும் இறைவனை நோக்கி உயரணுங்கிறது தான் அதோட தத்துவம்.
இந்த தத்துவம் எல்லாம் சரி. ஆனா நெருப்பு வழிபாடு இவ்ளோ முக்கியம்னா அத வருஷத்துல எப்ப வேணா செஞ்சிருக்கலாமே. ஏன் குறிப்பா கார்த்திகை மாசம் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு செய்யணும்? இதுக்குள்ளயும் வானியல் கணக்கு ஏதாவது இருக்கா? இல்ல இது வெறும் நம்பிக்கை தானா?
இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு மிக துல்லியமான வானியல் கணக்கு. உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல கார்த்திகை நட்சத்திரத்தோட அதிபதி யாரு?
சூரியன், அதாவது அக்னி.
கரெக்ட். இந்த கார்த்திகை மாசங்கிறது சூரியன் கார்த்திகை நட்சத்திர கூட்டத்துல பயணம் செய்யற காலம். அதனால அக்னிக்கு சொந்தமான நட்சத்திரத்துல சூரியன் இருக்கும்போது அக்னியை வழிபடுறது ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு கணக்கிட்டாங்க. அந்த நாள்ல பிரபஞ்ச ஆற்றல் ரொம்ப தீவிரமா இருக்கும்னு நம்பினாங்க.
ஓ, அப்படியா?
அப்போ கோடை காலத்துல அக்னி நட்சத்திரம்னு சொல்றோமே, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அருமையான கேள்வி. ரெண்டுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. சித்திரை மாசத்துல சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தை ஒட்டி பயணம் செய்யும்போது பூமிக்கு வர்ற வெப்பம் உச்சத்தை தொடும். அதனால தான் அதை அக்னி நட்சத்திரம்னு சொல்றோம். அதே கார்த்திகை நட்சத்திரத்தோட ஆதிக்கம் நிறைஞ்ச கார்த்திகை மாசத்துல குளிர்காலத்துல அந்த வெப்பத்தை சமன் செய்யற மாதிரி அதே அக்னியை நாம தீப விழாவா கொண்டாடுறோம்.
வாவ்! இயற்கையோட சுழற்சியை எவ்ளோ அழகா வழிபாட்டோட இணைச்சிருக்காங்க பாருங்க. இதுல முருகப்பெருமான் கதை வர்றதும் ரொம்ப பொருத்தமா இருக்கு. சிவன் நெற்றிக்கண்லேருந்து வந்த ஆறு நெருப்பு பொறிகளை கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால தான் அவருக்கு கார்த்திகேயன்னு பேரு வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ முருக வழிபாடும் ஜோதி வழிபாடும் ஒண்ணுதான்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. முருகன் ஞானத்தின் வடிவம். ஞானம்ங்கிறது அறியாமைங்கிற இருட்டை நீக்கிற ஒளி. அந்த ஒளிதான் நெருப்பு. அதனால முருகனே நெருப்பின் ஞானத்தின் வடிவமா பார்க்கப்படுறார். இப்படி வானியல், தத்துவம், புராணம் மூணும் இந்த ஒரு நாள்ல வந்து இணையறது தான் கார்த்திகை தீபத்தோட சிறப்பு.
சரி, இப்போ இந்த கொண்டாட்டத்தோட நடைமுறை பகுதிக்கு வருவோம். நான் கூட சில சமயம் சுலபமா இருக்கேன்னு மெழுகுவர்த்தி ஏத்திருவேன். ஆனா உங்க குறிப்புகள்ல மண் விளக்கு, அதுவும் நெய் இல்லனா நல்லெண்ணெயில தான் ஏத்தணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கு. வெறும் பாரம்பரியம் தாண்டி இதுக்குள்ள வேற ஏதாவது காரணம் இருக்கா?
இதுக்குள்ள ஒரு பெரிய பஞ்சபூத தத்துவமே அடங்கியிருக்கு. மண் விளக்கு, அது நிலத்தை குறிக்குது, பிருத்வியை குறிக்குது. அதுல ஊத்துற எண்ணெய் நீரை, அப்புவ குறிக்குது.
சரி.
எரியற சுடர் நெருப்பை குறிக்குது. அந்த சுடர் அசையறதுக்கு காரணம் காற்று வாயு. அப்புறம் அந்த திரிக்குள்ள இருக்கிற வெற்றிடம் அது ஆகாயத்தை குறிக்குது. ஒரு சின்ன அகல் விளக்குல இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஐந்து மூலங்களையும் நாம ஒன்னா கொண்டு வர்றோம்.
வாவ்! நான் இதை இப்படி யோசிச்சு பார்த்ததே இல்ல. அப்போ ஒரு விளக்கு ஏத்துறதுங்கிறது பிரபஞ்சத்தை நம்ம கையில ஏந்துற மாதிரி ஒரு செயல். அப்போ மெழுகுவர்த்தி மாதிரி ரசாயன பொருட்களை ஏன் தவிர்க்க சொல்றாங்க?
உங்க குறிப்புகள்ல கண்ட கண்ட எண்ணெயில் விளக்கேற்றினால் அமைதி குலையும்னு ஒரு வரி வருது இல்லையா?
ஆமா ஆமா.
அது ஒரு சூக்ஷ்மமான விஷயம். நெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய் மாதிரி இயற்கையான பொருட்கள் எரியும் போது அதிலிருந்து வர்ற புகை மூலிகை தன்மை வாய்ந்தது. அது காத்துல இருக்கிற கிருமிகளை அழிக்கும், ஒரு விதமான நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். அதோட வாசனை நம்ம மனசை ஒருமுகப்படுத்த உதவும்.
ம்.
ஆனா பெட்ரோலியம்லிருந்து வர்ற மெழுகுவர்த்தி எரியும் போது அது நச்சுப்பகைய வெளியிடுது. அது சுற்றுப்புறத்துக்கும் கேடு, நம்ம சுவாசத்துக்கும் கேடு, மன அமைதியையும் பாதிக்கும். அதனால தான் அந்த சூக்ஷ்ம விஷயம்னு சொல்றாங்க. அது ஆரோக்கியமும் ஆன்மீகமும் சேர்ந்த பார்வை.
இது நிஜமா யோசிக்க வைக்குது. இப்போ தீபாவளி, கார்த்திகை சமயத்துல கூட வேகமா வேலை முடியணும்னு சைனீஸ் எல்இடி லைட்ஸ் மாட்டிடுறோம். ஆனா அந்த மண் விளக்கை ஏத்தி அதுல எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு ஏத்துற அனுபவமே தனி.
அதுக்குள்ள இந்த பஞ்சபூத தத்துவமும் ஆரோக்கியமும் இருக்குங்கிறது இப்போதான் புரியுது. உணவுல கூட இதுக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களே, பச்சரிசி கொழுக்கட்டை ஏன் படைக்கிறாங்க?
ஆமா, நெல் சூரியனோட வெப்பசக்தியை வாங்கி வளருது. அதனால தானியங்கள்ல நெல் அக்னியோட அம்சமா கருதப்படுது. அக்னிக்குரிய நாள்ல அக்னியோட அம்சமான தானியத்துல செஞ்ச உணவை இறைவனுக்கு படைக்கிறது அந்த வழிபாட்டை முழுமையாக்குது.
அது மட்டும் இல்லாம அது விளைச்சலை கொடுத்த இயற்கைக்கு நன்றி சொல்ற ஒரு விதமாவும் அமையுது. ஆ இவ்ளோ ஈரோண்டாவா பேசினதுலேருந்து பார்க்கும்போது கார்த்திகை தீபம்ங்கிறது வெறும் இருட்ட விரட்டுற ஒரு சடங்கு கிடையாது. அது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இறை சக்திய, இந்த பிரபஞ்சத்தை இயக்குற ஆற்றலை, நமக்கும் அதுக்கும் இருக்கிற தொடர்பை உணர்த்துற ஒரு ஞான பண்டிகை. மின்சாரம் கொடுக்கும் ஒளியும் வெப்பமும் தீபம் கொடுக்கும் ஒளியும் வெப்பமும் தன்மையால் ஒன்றேங்கிற அந்த வரி இந்த தத்துவத்தோட நவீன கால பொருத்தத்தை ரொம்ப அழகா சொல்லுது.
மிக சரியா சொன்னீங்க. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஒரு வடிவத்திலிருந்து இன்னொரு வடிவத்துக்கு மாத்தத்தான் முடியும்னு விஞ்ஞானம் சொல்லுது. நம்ம முன்னோர்கள் இதைத்தான் பரம்பொருளான அக்னி எல்லா இடத்திலும் இருந்து பிரபஞ்சத்தை இயக்குகிறதுன்னு தத்துவார்த்தமா சொல்லியிருக்காங்க. நாம ஏத்துற விளக்கு அந்த பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு சின்ன பொறி.
நிறைவா இந்த கலந்துரையாடலோட சாராம்சமா, இந்த உடலில் இருக்கும் அக்னியும் பரம்பொருளின் அக்னியும் நாம் ஏற்றி வைக்கும் அக்னியும் ஒன்றேங்கிற உணர்வோட இந்த தீபத்தை ஏத்தும்போது அது வெறும் சடங்கா இல்லாம ஒரு பெரிய ஞான தெளிவை கொடுக்கணும் உங்க குறிப்புகள் சொல்லுது. இதுதான் இந்த கொண்டாட்டத்தோட உண்மையான நோக்கம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த குறிப்புகள் முழுவதும் அக்னியை வெறும் நெருப்பா பார்க்காம அறிவின் வடிவமா, அறியாமையை எரிக்கிற ஞானத்தின் வடிவமா பேசுது. நாம எல்லாரும் ஒவ்வொரு வருஷமும் வீட்டுக்கு வெளியில விளக்கேற்றி இருளை விரட்டுறோம். அதே போல உங்களுக்குள்ள இருக்கிற சந்தேகங்கள், குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள்ங்கிற அக இருளை விரட்டுறதுக்கு நீங்க எந்த ஞான விளக்கை ஏத்த போறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த அக ஒளி உங்க வாழ்க்கை பாதையை எப்படி பிரகாசமாக்க கூடும்?